நேதாஜி நகர் விரிவாக்கம் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் கண்காணிப்பு கேமரா திறப்பு விழா. கோவை நஞ்சுண்டாபுரம் பகுதியில் உள்ள நேதாஜி நகர் விரிவாக்கம் குடியிருப்போர் நலசங்கம் மற்றும் கோவை மாநகர காவல் டி ஒன் காவல் நிலையம் சார்பில் கண்காணிப்பு கேமரா திறப்பு விழா நிகழ்வு வியாழக்கிழமை இன்று மாலை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை துணை ஆணையர் சரவணகுமார் கலந்து கொண்டு முப்பத்தி இரண்டு கண்காணிப்பு கேமராவினை திறந்து வைத்தார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கோவை மாநகரில் குற்ற நடவடிக்கை தடுப்பதற்கும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கும் குற்றமில்லா நகரமாக மாற்றுவதற்கும் கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் உத்தரவின் பேரில் எண்பது சதவிகிதம் சிசிடிவி கேமராக்கள் அனைத்து பகுதிகளிலும் பொருத்தப்பட்டுள்ளன. அதனை பொதுமக்களுக்கு பயன்பாட்டிற்காக கொண்டு சென்று அவர்களுக்கு உதவியாக காவல்துறையினர் செயல்பட்டு வருகின்றனர். இதில் பொதுமக்கள் மற்றும் தொழில்துறையினர் முயற்சியில் இப்பணிகள் நடைபெற்றுள்ளது. இம்முயற்சியானது குற்றங்களை தடுப்பதற்கு முழு உதவியாக இருக்கும். மேலும் பல்வேறு குற்ற சம்பவங்களை சிசிடிவி கேமராக்கள் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்கள் சிசிடிவி கேமராக்கள் பொருத்துவதற்கு முன்வர வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து நேதாஜி நகர் பகுதியில் மரக்கன்றுகளை துணை ஆணையர் சரவணகுமார் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். இந்நிகழ்வில் காவல்துறை போத்தனூர் சரக உதவி ஆணையர் கரிகால் பாரி சங்கர் மற்றும் நேதாஜி நகர் விரிவாக்கம் குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள் ஜாஃபர், ராமச்சந்திரன், சிதம்பரம், ஜெயச்சந்திரன், ஜெயக்குமார், சுதாகர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
மாநகரில் வந்து குற்ற நடவடிக்கைகளை தடுப்பதற்கும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கும் குற்றமில்லா நகரமாக மாற்றுவதற்கும் எங்களுடைய காவல் ஆணையர் காவல் ஆணையருடைய பெரு உத்தரவின் பேரில், நல்ல ஒரு முயற்சியின் பேரில் ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து சிசிடிவி கேமராக்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அதை இன்னொரு இருபது பர்சன்ட் கேமரா எல்லா மா மா கோவை மாநகரம் முழுவதும் அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து மக்களுடைய முயற்சியோட, பொதுமக்கள் முயற்சியோடும் சரி, இண்டஸ்ட்ரி ஏற்பாட்டோடும் சரி, எல்லாத்தையும் அவங்களை சொல்லி அட்வைஸ் பண்ணி அவங்களோட இன்வால்வ் பண்ணி இந்த கோவை மாநகரத்தில் வந்து கம்ப்ளீட்டாக சிசிடிவி போட்டால் தான் வந்து நிறைய குற்றங்களை தடுக்க முடியும். நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கும் முழு உதவியாக இருக்கும். ஏன்னா தேர்ட் ஐன்னு சொல்லக்கூடிய இந்த சிசிடிவி கேமரா வந்து கம் அவசியம். ஏன்னா ரெண்டு மூணு இப்போ கேஸ் நடந்ததுலாம் உடனே ஒரு ரெண்டாயிரம் கேமரா மூவாயிரம் கேமரா வச்சு கண்டுபிடிச்சி இப்போ ரீசெண்ட் நடந்த டெக்காய்ட் கேஸ் கண்டுபிடிச்சோம். ஸோ அதுக்கு இப்போ சிசிடிவி கேமரா தான் முழு பயனுள்ளதாக இருந்தது. அதனால் எல்லார் வீட்லேயும் கம்பல்சரியாக சிசிடிவி வைக்கணும். அவங்க வீட்டில் உள்ள கேமரா கூட பார்த்திங்கன்னா ஒரு கேமரா ரெண்டு பேரும் அவங்க வீட்டில் ஃபேஸ் பண்ணி வைக்கலாம். வெளியே ரோட்டை ஃபேஸ் பண்ணி எல்லோரும் கம்பல்சரியாக வைக்கணும். அது இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி. அதனால் இந்த இன்றைக்கி வந்து இந்த நேதாஜி நகர் எக்ஸ்டென்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த அசோசியேஷன் சார்பாக அவங்க ஒரு நாற்பது ஒரு கேமரா போட்டிருக்காங்க, எல்லா எட்டு வீதிகளை கவர் பண்ணி. ஸோ அதுபோல் மற்றும் இந்த ஏரியாவில் கம்ப்ளீட்டாக மற்ற வீதிகளையும் கவர் பண்ணி இந்த சிசிடிவி கேமரா அதிகம் அதிகமாக போடணும், அதனுடைய குற்றங்களை தடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம். அது போல் பண்ணிகிட்ருக்கோம்.